பொறுத்தவரை சந்தோஷம். வெற்றியின் ரகசியம் அருமையாக இருக்கிறது. என்னென்ன சேனல் உள்ளது எப்படி லைவ் சிஸ்டர்? நாங்க யூடியூப் கிட்ட சொல்லியிருக்கோம், எங்களோட லைவை யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களுக்கு 2 டைம் எங்களோட லைவ் ஷோ ஆகணும்ட்டு. ஸோ அதனால தான் அந்த 2 வாட்டி டீ போட்டு பிரேம் ஓ பிரைம் மினிஸ்டருக்கு. ம். ஐஷா நம்ம காலேஜ் பக்கமே போலடா தங்கம். இதை பின் பண்ணி வைக்கிறேன் தம்பிக்கு, பண்ணிடுவோம். மாம்சு மாம்சை பார்த்து யாரும் மாம்ஸ் மேஜிக் மாமா ஆர்த்திக்கு ஒரு ஹாய் சொல்லு மாமா. அடடா அடடா, யாருப்பா அது சந்தில சிந்து பாடுறது? இதெல்லாம் கேட்டா என்ன நடக்கும்? ஆர்த்தி மோடிஜி போட்டு தான் பிரைம் மினிஸ்டர்.
அசோக் பாண்டியனுக்கு இது இல்லையா?
ஓ கொடுத்துருமா, நான் கவனிக்கவே இல்லை.
ஸ்பேனர் இல்ல? கொடு கொடு.
ஹாய் மீனா. சுமி அப்புறமா
ஆர்த்திமா என்ன பண்ற? டீ சாப்பிட்டோமா வாமா. உனக்காக தான் போட்டு வந்தேன். உனக்கு, பாண்டியனுக்கு, அப்புறம் யாருக்கு இல்லை,
அப்படிங்களா? ஹாய் மூர்த்தி.
எல்லாருக்கும் சேர்த்து போட்டு வந்திருக்காவா. டீக்கா பஞ்சம்.
கண்டிப்பா வெற்றியின் ரகசியம் பிரதர், உண்மைதான். அக்கா வணக்கம். கணேஷ் வணக்கங்க. ஜான் ஹலோ. எம்ஆர் ஹாய் சொல்ற டாடி.
ஹாய் ஹாய் ஹாய்.
நன்றி ப்ரோ, நன்றி நன்றி. ஹாய் ஜான். என்னடா ஆர்த்தி பார்க்கவே முடியல, என்னடா ஆர்த்தி பார்க்க முடியலையே?
என்ன டீ ஆத்தி பார்க்க முடியலையா?
என்ன தம்பி உனக்கு சொல்றேன், உங்க அம்மா கிட்ட போய் கேளு.
ஆத்திமா பாரு கிண்டல.
ஹாய் மூர்த்தி. சாப்பிட்டேன் மூர்த்தி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? குட் நைட்டுங்க Bharathi.
Thank you thank you Senthamizh.
Like போடாதவங்க Like போட்டு போயிடுங்க.
Sri Lanka Mohammed hi.
உங்களுக்கு தான் பாண்டியன், உங்களுக்கு தான் டீ வாங்க.
Hi Meenu Manu hi. Hi queen welcome. Sanjay தம்பி welcome.
நீங்க இது தானே சாப்பிடுவீங்க, அது என்ன டீ அது? இப்போ கூட ஞாபகம் இருக்கு.
என்ன என்ன டீ டேய், என்ன டீ?
இந்த வடிவேல இது காமெடி
ம் ம்
சூர்யாவும் வடிவேலும் பிடிக்கும். அந்த
ம்.
வக்கீல் அவங்க அப்பா கொலை பண்றதுக்கு போவாங்கல்ல, அது என்ன பண்றது?
ஆமா, மாதவன் படம். ஆதவன் படம் பேரு.
ஆதவன் ஆதவன்.
அது என்னது?
அதுல அவன் டீயை அவன் பாலா வாங்கி கொடுப்பான்.
ஓ, ஜிகிர்தண்டா தூத்.
ஜிகர் தண்டா.
ஜிகிர்தண்டா தூத்.
பாண்டியன் அதோ போட்டாரு பாரு ஜிஞ்சர். ஜிகர் தண்டா, ஜிகர் தண்டா சாப்பிடுங்க.
ஜிஞ்சர் டீயா? லெமன் டீயா ஒருத்தர் சசிகுமாருக்கு லெமன் டீ வேணுமா?
உங்களுக்கு ஸ்பெஷலி ஜிகர் தண்டா தானே பிடிக்கும் மிலிட்ரிலலாம்.
ஓகே ஓகே மீனா சிஸ்டர், பாய்மா, take care. Thank you so much sister.
our
உங்க ஐடில இருந்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சேனல் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் விசிட் பண்றேன்.
ஜிகர் தண்டாவா?
லாஸ்ட் ஷார்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா அது ஒரு விதமான டீமா. டீயா அது பாலான்னு தெரியல.
பாலு தான் டாடிமா அந்த இதுல.
ஜிகர் தண்டான்னுட்டு நான் கூட சாப்பிட்டது இல்லைம்மா. அது கல்கத்தாவில தான் அதிகமாக கிடைக்குது. அதே போல் போட்டார் கல்கத்தா ஃபேமஸ் டீ.
இஞ்சியுடன் ஏலக்காய் போட்டு குடிங்க, வேற லெவல் வாசனை.